மதுரையில் மதிமுக நிர்வாகி இல்ல திருமண விழாவில் துரை வைகோ எம்பி கலந்து கொண்டார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தீப்பெட்டி தொழிற்சாலை குறிப்பாக தென் மாவட்டங்களில் நம்முடைய சாத்தூர், கோவில்பட்டி, சிவகாசி, விருதுநகர் போன்ற பகுதிகளில் தீப்பெட்டி தொழில் என்பது ஒரு மிகப்பெரிய வாழ்வாதாரமாக இருக்கின்றது. அந்த தீப்பெட்டி தொழிலுக்கு மிகவும் ஒரு பாதிப்பை உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த பிளாஸ்டிக் லைட்டரால் வந்தது. அதற்கு நம்முடைய ஒன்றிய அரசிடம் நாம் முறையிட்டு அந்த பிளாஸ்டிக் லைட்டர்களை இறக்குமதி செய்வதற்கு ஒரு தடையை நாம் கொண்டு வந்துள்ளோம். ஆனால் அதே வேளையில் இப்போது அந்த பிளாஸ்டிக் லைட்டரில் உள்ள அந்த உதிரி பாகங்களை இங்கே தமிழ்நாட்டில் மாத்திரம் கிடையாது, பல மாநிலங்களில் அதை தயாரித்து இங்கேயே தயாரித்து அதை விற்பனை செய்யும் முயற்சியில் பலர் ஈடுபட்டுள்ளனர். அந்த பிளாஸ்டிக் லைட்டர் அதனால் நம்முடைய தீப்பெட்டி தொழிற்சாலைக்கு பெரும் பாதிப்பை உருவாக்கும். அதனால் இதை நம்பி பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் குறிப்பாக தென் மாவட்டங்களில் உள்ளன. அதனால் அந்த பிளாஸ்டிக் உதிரி பாகங்களை தயார் செய்வதற்கும் மற்றும் இந்த பிளாஸ்டிக் லைட்டர்களை விற்பனை செய்வதற்கும் ஒரு தடையை நம்முடைய தமிழக அரசு, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளையும் நேற்று நான் வைத்திருந்தேன். அவர் கண்டிப்பாக அதற்குண்டான நான் முயற்சியை எடுக்கிறேன் என்று வாக்குறுதி அளித்துள்ளார். பிரசாந்த் கிஷோர் பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட். இப்போ யார் பணம் கொடுத்தாலும் அந்த கட்சிக்கு போய் அவர் வந்து ஆலோசனை சொல்லுவார், வெற்றி பெறதுக்குரிய வழியை சொல்லுவார். ஆனால் 100க்கு 100 அவர் சொன்னதெல்லாம் நடந்தது கிடையாது. அப்படி இருந்தால் அவர் பீகாரில் அவர் சொந்த கட்சி, அவருடைய பிரசாந்த் கிஷோருடைய சொந்த இயக்கமே அங்கே பீகாரில் படுதோல்வி அடைஞ்சிருக்கு. அதனால அவர் எல்லா நேரமும் அவர் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஜெயிக்கிற குதிரையில பந்தயம் கட்டுவான்னு சொல்றாங்க இல்லையா, அதே மாதிரி தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இந்த அணி ஜெயிக்குதா, ஆந்திராவில் இந்த அணி ஜெயிக்குதா அப்படின்னு பார்த்து தான் அந்த கட்சியோட போய் அவர் இதாக சேருவார். அதில் பல நேரங்கள் அவர் சொன்ன அந்த சிலதெல்லாம் வந்து தோத்துருக்கு, நடந்தது இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அது பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வந்து அது அவர் சொன்ன கருத்து வந்து எங்களுக்கு உடன்பாடு கிடையாது, அதுக்கு நடைமுறைக்கு அது சாத்தியம் இல்லைன்னு நான் சொல்றேன். விஜய் பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம். அவர் பின்னாடி நிறைய இளைஞர்கள், லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, அவருடைய கொள்கை சித்தாந்தங்களை சொல்லியிருக்கிறாரு, அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் ஒரு அரசியல் கட்சி தலைவராக நடைமுறையில் என்ன இருக்கு, ஜனங்கிட்ட போனவர், ஜனங்கிட்ட போன உங்களை மாதிரி பத்திரிகையாளர்களை சந்திக்கணும். அதெல்லாம் அடுத்து வர காலங்களில் அவருடைய செயல்பாடுகள், அதை வச்சு தான் அவருடைய அரசியல் எதிர்காலம் இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஒரு எதிர்கட்சி தலைவராக, இந்த அரசாங்கத்தை எதிர்க்கிற ஒரு கட்சியின் தலைவராக அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறாரு. பட் அது வந்து என்னன்னா, அடுத்த வர காலங்களில் ஜனங்க தீர்மானிப்பாங்க, இந்த அரசாங்கம் நல்லா செயல்பட்டு இருக்கா செயல்படையில தேர்தல் ஆடு 2026 தேர்தல் வரப்போது மக்கள் அதுக்கு உண்டான தீர்ப்பு கொடுக்க போறாங்க. ஆங்கிலமே இல்லாம இந்த நாடை உருவாக்குன்னு அப்படியே சொல்றாரு அமித்ஷா சொன்னது அப்படியே சொல்றாரு. ஆங்கிலம் இல்லாத ஒரு பாரதத்தை உருவாக்குங்கிறது அமித்ஷா போன்ற பாஜக தலைவர்கள் அங்க வட மாநிலங்கள்ல பிரச்சாரம் பண்றாங்க.
உத்தரப்பிரதேசம் சரி, பீகார்லையும் சரி அவங்க பிரச்சாரம் பண்றாங்க. ஆனா அவங்க பிள்ளை எங்க படிக்கிறாங்க? எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கிறாங்க. இங்க ஒரு பிரச்சாரம் வைக்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி இந்தி எதுக்குறவங்க அவங்க பிள்ளைகளை வந்து படிக்கிறாங்கன்னு. அதை நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். நீங்க வடமாநிலங்களுக்கு போனா ஆங்கிலம் கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க பிள்ளைகள் எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் வெளிநாடுகளை படிக்க வைக்கிறாங்க. அதனால அவங்களுடைய பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நாட்டில் பல்வேறு பிரச்சனை இருக்கு, வாழ்வாதார பிரச்சனை இருக்கு, பணவீக்கம் இருக்கு. இன்னைக்கு 100 நாள் வேலை திட்டத்துக்கு 3 மாசம் சம்பளம் கொடுக்கல ஒன்றிய அரசு, மோடி அரசு. 3 மாசமா தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, பல மாநிலங்கள்ல சாதாரண ஏழை வாழை ஜனங்க உழைச்சவங்களுக்கு 3 மாசமா சம்பளம் கொடுக்கல. இது மாதிரி பல்வேறு சீர்கேடுகள் பிரச்சனை இருக்கும்போது விவசாயிகளுடைய பிரச்சனை இருக்கு, பல்வேறு பிரச்சனை திசை திருப்புறதுக்கு இது போன்ற விஷயங்கள் மதத்தை கையாளுறாங்க, இப்போ மொழியையும் கையாளுறாங்க என்னுடைய குற்றச்சாட்டு.